அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி, நீச்ச நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய சூரியன் பலம் பெற்று லாபஸ்தானத்தில் அமர்ந்து எழுதக்கூடிய தலைவிதியாவது நிச்சயமாக இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் பதினாறாம் தேதி முதல் அடுத்த ஒரு மாத காலத்திற்கு மிக வலுவாக சூரியன் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் மிக முக்கியமான இடமாக இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் மிக வளம் பெறுகிறாருங்க. ஏனென்றால் தற்போது கர்மத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு லாபஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறார், நீச்ச நிவர்த்தி பெறுகிறார். எனவே பல வகையில அதிரடியான நல்ல மாறுதல்கள் இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மனித வாழ்வில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறாருங்க. உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். உடல்நல ஆரோக்கியத்தில் திருப்திகரமான முன்னேற்றம் வேண்டும் என்றால் அதில் நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு இல்லை என்றால் உறுதியாக கிடைக்காது என்று சொல்லிவிடலாங்க. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உடல்நல ஆரோக்கியத்தை அபிவிருத்தி காணக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. நோய் நொடியற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்வார்கள். செல்வ செழிப்போடு இருப்பதை விட நோய் நொடி இல்லாமல் இருப்பதே மகிழ்ச்சியை இரட்டிப்பாக அள்ளி கொடுக்கும் என்பது யதார்த்தமான உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சூரியன் தனது ஆதிக்கத்தை ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளை தேடி வருவதில் மிக வலுவாக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. ஒரு நிறுவனத்திலோ ஒரு தொழிலிலோ ஒரு செயலிலோ ஆளுமை செலுத்த வேண்டும் என்றாலும் சூரியனின் பங்களிப்பு இருந்தால் மட்டும்தான் சாத்தியம் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பையும் அலைச்சல் இல்லாமல் தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நிறைவாக சூரியன் தான் அள்ளி கொடுக்கிறார். அந்த வகையில் பார்க்கும்போது நாம் சில குடும்பங்களை பார்த்திருப்போம். அங்கு கணவர் குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்துவாருங்க. சில குடும்பங்களில் மனைவி அந்த குடும்ப பொறுப்பை ஏற்று நடத்துவார்கள். ஆனால் சில குடும்பங்கள்ல பார்த்தோம் என்றால் கணவருக்கும் மனைவிக்கும் இடையே அந்த முடிவெடுப்பதில் கடும் வாக்குவாதமும் சண்டை சச்சரவுமாக இருக்கும். ஏனென்றால் இருவருடைய ஜாதக அமைப்பிலும் சூரியன் வலுவாக இருப்பதுதான் அதற்கு காரணமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இது கூட பரவாயில்லை, நல்ல முடிவெடுப்பதற்கான விவாதமாக அமைந்து விடுங்க. ஆனால் இருவருக்குமே சூரியன் சாதகமற்று இருக்கும்போது அவர்கள் இருவருமே சரியான முடிவை கூட எடுக்க முடியாமல் வாழ்வில் பல்வேறு வகையான சிக்கல்களை உருவாக்கி கொள்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணமும் அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. லாபஸ்தானத்திற்குள் சூரியன் வந்திருப்பது அமோகமான லாபத்தை அத்தனை விதமான பணிகளிலும் மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்வது நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் கையில்தான் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த தருணத்துல மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் குடும்ப ரீதியாக உங்களது சிறு முயற்சி கூட குடும்ப வருமானத்தை இரட்டிப்பாக மும்மடங்காக உயர்த்துவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த தருணத்துல ஏழரை சனியின் பாதிப்புகள் தாக்கம் முற்றிலுமாக விலகி நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இல்லத்தில் திருப்திகரமான சூழல் நிச்சயமாக உண்டு. வருமானம் உயரக்கூடிய யோகமும் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் என மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்வதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் குடும்ப உறுப்பினர்களால் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய முதன்மையான யோகமும் நிறைவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணியில் இருக்கக்கூடிய சிரமங்களை நன்கு கணித்து செயல்படுவதால் எதிர்பாராத பிரச்சனைகளை கூட தவிர்ப்பதற்கான முதன்மையான யோகத்தை மகர ராசிக்காரர்களுக்கு முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக பெற்று தருகிறாருங்க. எனவே நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வைப்பு தொகை மற்றும் புதிய வேலை வாய்ப்பு என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கி கொடுக்க போகிறதுங்க. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களுடைய அணுகுமுறையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்படும். இந்த மாற்றம் என்பது நல்ல லாபத்தை உயர்த்தி கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டுங்க. ஏனென்றால் சூரியன் மற்றும் புதன் இணைந்து லாபஸ்தானத்தில் புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குவதோடு மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் பல்வேறு வகையிலான புதிய வாய்ப்புகள் தொழில்துறை வியாபாரத்துறையில் நிறைவாக கிடைக்கும். சிறு சந்தர்ப்பமாக இருந்தாலும் அவற்றை மிக பெரிதாக மாற்றிக்கொண்டு விஸ்தரிப்பு திட்டங்கள் உள்ளிட்ட பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி பலருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சூரியன் தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் பெரும்பாலும் சாதகமாக தான் இருக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தனலாபம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயம் லாபகரமாக அமைவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு அவற்றை கொண்டு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன். எனவே கலைத்துறையில் நல்ல வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் சூரியன் நல்ல வாய்ப்புகளை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே சோர்வு நீங்கி பல்வேறு வகையான பணிகளை ஆக்கப்பூர்வமாக செயல்படுவதால் மகர ராசிக்காரர்களுக்கு அத்தனை விதமான தடையும் விலகி இந்த தருணத்தில் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முக்கிய பதவி ஒன்று உங்களுக்கு இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வியில் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து லாபஸ்தானத்தை வெளிப்படுத்துவதால் கல்வியில் ரெட்டிப்பு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக வலுவாக ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய் சப்தமத்தில் வீற்றிருக்கும் போது நல்ல சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். புதிய விளைநிலங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான முயற்சிகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் சிரமமின்றி உங்களுக்கு எளிதில் கிடைப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பஞ்சமத்தில் வக்ரமும் சுக்கிரன் விரயத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுக்கு சுப விரயங்களை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பெண்மணிகள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட சூரியனின் பங்களிப்பால் அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் திங்கட்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சிவன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் அனைத்துமே விலகி இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் மகர ராசிக்காரர்களுக்கு என்பதில் சந்தேகமே இல்லை.